நண்பர்களுக்கு வணக்கம். தைப்பட்டத்துக்கு நடவு செய்கிறதுல இன்றைக்கி நாம் ஒரு நடவு புதுசாக செய்ய போகிறோம். ஆல்ரெடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளை பராமரித்தாலே போதும் அப்படின்னு இருந்தோம். ஆனாக்கா வந்துட்டு மனசு கேட்கல, புதுசாக நடலாம் அப்படின்னு இப்போ வந்து கத்திரிக்காய் செடி நட போகிறோங்க. முதல்ல 5 விதமான கத்திரிக்காய் செடி இருக்குது. இப்போ மீஷோலேருந்து இந்த விதை வாங்கினோம். அது என்னன்னு பேர் போடலை அவங்க. சரி, நாம் அதை நடவு செய்து பார்க்கலாமே அப்படின்ட்டு இப்போ நட போகிறோம். இங்கே பார்க்கலாம், கன்றுகள் எல்லாம் எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்கு. இதுதான் எல்லாம் அந்த கத்திரிக்காய் செடி. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா நெய் மிளகா செடிகள் இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒன்று வந்துட்டு வெண்டைக்காய் செடி, பச்சை வெண்டைக்காய். இதெல்லாம் நட்டுறலாம் அப்படின்ட்டு மீதி இந்த செடிகளையெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் நடுவோம். அதோட கூட இங்கே பாருங்கள், மஞ்சள் கிழங்கு. மஞ்சள் எல்லாமே அறுவடை பண்ணிட்டோம். கட் பண்ணி காய வச்சுக்கிட்டு இருக்கோம். வேக வச்சதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அரைக்கிறதுக்கு இந்த மஞ்சள் கிழங்குகளையும் இன்றைக்கி நாம் நட்டு வச்சிடலாம். செடியாக வந்த பிறகு மறுபடியும் பறித்து ஒவ்வொரு தொட்டிலேயே நட்டுக்குவோம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரே தொட்டியில் நட்டுருவோம். கத்திரிக்காய் செடிகளை நடுறதுக்கு 5 க்ரோ பேக்கில் மண் தயாராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே போன சீசனுக்கு நாங்கள் உபயோகப்படுத்தின மண் தான். வெண்டைக்காய் செடிகள் போட்டிருந்தது. வெண்டைக்காய் செடிகள் காய்ச்சி ஓஞ்சதுக்கப்புறம் அந்த செடிகளை வேரோடு பிடுங்கி எடுத்துட்டு இந்த மண்ணில் ஏதாவது வேர் இருக்கான்னு நல்லா கிளறி பார்த்துருக்கோம். இந்த மண்ணில் எல்லாம் எந்த வேருமே இல்லை பாருங்கள். அதனால் இது பொல பொலன்னு கொத்தி விட்டு ஒரு வாரத்துக்கு மேலே நல்லா காய விட்டு இப்போ தண்ணி தெளித்து வச்சுருக்கோம். இதுக்கு போட வேண்டிய உரத்தை இப்போ நாம் போட்டு அந்த கன்றுகளை நடலாம். வேர் இருந்த செடிகளோட மண்ணையெல்லாம் இங்கே கொட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை இங்கே கீழே கொட்டிட்டு நல்லா மண்ணை கிளறி விட்டு வேரையெல்லாம் நீக்கிட்டோம். இதை நல்லா ஒரு நாளைக்கே பரப்பி விட்டு இதில் சேர்க்க வேண்டிய உரங்கள், தயிர் இதெல்லாம் சேர்த்து மறுபடியும் செடிகள் நடுறதுக்கு வச்சுக்கலாம். தொட்டிகளில் காய்கறி செடிகளை மட்டும் நாம் வந்து நடவு செய்து வளர்த்து வந்தோம் அப்படின்னாக்கா அவ்வளவா வேர் பிடிக்காது. இந்த பூச்செடிகளில் கூட அவ்வளவா வேர் தொட்டியோட அடியில் வரைக்கும் போய் அப்படியே சுற்றி சுற்றி பின்னிட்டு வராது. மற்ற செடிகளை வளர்க்கும் பொழுது தான் அப்படி வரலாம். அந்த பெரிய பெரிய பழ செடிகள் அந்த மாதிரி. காய்கறி செடிகள் தொட்டிலையும் அப்படி வேர்லாம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் களைகள் தான் நான் நினைக்கிறேன். நாம் வந்து செடிகளை பராமரிக்கிறப்பவே ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த களைகளை நீக்கிடணும். களை செடிகளை வளர விடாமல் பார்த்துக்கிட்டோம்னாலே அந்த அளவுக்கு நமக்கு வந்து வேர்கள் வராது. அதனால் நமக்கு வேலையும் சிரமமும் மிச்சம். இந்த தொட்டியில் நீங்கள் கேட்கலாம், இங்கெல்லாம் களை செடிகள் முளைச்சிருக்கேன்னு. இதெல்லாம் களை செடிகள் கிடையாது.
முடக்கத்தான் செடிகள், முடக்கத்தான் செடிகளோட கன்றுகள் முளைச்சிருக்கு. இது ஒவ்வொன்றும் பெருசாக பெருசாக எடுத்து உபயோகப்படுத்திக்குவோம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அதிலே ஒரு மேரி கோல்டு செடி இருக்குது. அதுவும் நமக்கு வேண்டியது தான். இந்த மாதிரி நம்ம தோட்டத்தை கூடுமான வரைக்கும் கொஞ்சம் சிரமம் பார்க்காம பராமரிப்பு செஞ்சுக்கிட்டு வந்தோன்னா நமக்கு வேலைகளும் ஒவ்வொரு ஸ்டெப்பில் குறைவாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தோட்டத்தை கொஞ்சம் எளிமையான முறையில் எப்படி நாம் வளர்க்கலாம் அப்படிங்கிறதையும் படிப்படியாக நாம் பழகிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லா தொட்டிலையுமே களைகள் இல்லாமல் தான் பார்த்துக்கிட்டு வர்றோம். இந்த தொட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ குச்சி குச்சியாக இருக்குல்ல, இதெல்லாம் வெங்காயம். வெங்காயம் பாருங்கள் விளைஞ்சு வந்துருச்சு. அதனால களைகள் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்பப்போ தோட்டத்துக்கு வரும்பொழுது ஒரு சின்ன களை செடி இருந்தாலுமே கூட இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு நிலவேம்பு செடி வளர்ந்துக்கிட்டு வருது. அதனால் இதை வந்து நாம் பறிக்க வேண்டாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது இப்போ நடப்போகிற செடிகளுக்கெல்லாம் கொடுக்க போகிற உரம். இது பாருங்கள், கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டும் கொளிஞ்சி செடி கம்போஸ்ட்டும் சேர்த்து நாம் எடுத்து வச்சுருக்கோம். அதோட கூட இங்கே இதில் பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்போ பாக்டீரியாவும் ட்ரைகோடர்மா விரிடியும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு கலந்துக்கலாம். இது கட்டாயம் போடணுமா அப்படின்னாக்கா இருந்தால் போடலாம், இல்லைன்னா நாம் கொஞ்சம் வாங்க முடிஞ்சால் வாங்கி போடலாம். ஏன்னா நம்ம பூமியில் விவசாயம் பண்ணுறது வேறு, மாடியில் விவசாயம் பண்ணுறது வேறு. மாடியில் வந்து செடி வளர்க்குறது கூண்டில் வச்சு இந்த உயிரிகளை வளர்க்குற மாதிரி தான், பிராணிகளை வளர்க்குற மாதிரி. அந்த சத்தெல்லாம் நாம் திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கணும். மண்ணுன்னாக்கா இந்த பாக்டீரியாக்கள் எல்லாமே மண்ணிலே இயல்பாக இருக்கும். அப்பப்போ அது தானே வந்து அதிகரிக்கவும் செய்யும். ஆனால் வந்து நமக்கு தொட்டியில் இதெல்லாம் அப்பப்போ கொடுத்தோன்னா கொஞ்சம் நம்ம கவலை இல்லாமல் செடிகள் நல்லபடியாக வளரும். இந்த மாதிரி இது ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தயிர், புளிச்ச தயிர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது தயிர் ஊற்றணுமா, இதுக்கு வேறு செலவாகுமே அப்படின்னு நினைக்க வேணாம். நீங்கள் புளிச்ச தயிர் தான். சில சமயம் நம்ம வீட்டில் நம்ம தயிர் சாதம் சாப்பிட மாட்டோம், இன்றைக்கி தயிர் சாதம் சாப்பிட வேண்டாம்னு நினைப்போம். அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த தயிரெல்லாம் வந்து மீதி ஆயிரும். அந்த மீதியான தயிரெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இதில் ஊற்றிக்கிட்டோன்னா நமக்கு சத்துக்கு சத்துமாச்சு, அதாவது கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரி சத்துக்கள், அதோட கூட நுண்ணுயிரிகள், இதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் மண்ணை வளமாக்கும். நுண்ணுயிரிகள் பெருக்கம் இருந்தால் தான் செடிகள் நல்லா வளரும். நுண்ணுயிரிகள் தான் செடிகளுக்கு வேண்டிய உரங்களை எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ கலந்து விட்டுட்டு நடப்போகிற தொட்டிகளில் இந்த உரத்தை போட்டுக்குவோம். உரத்தை கலந்து கொண்டு வந்துட்டோம். இப்போ போட்டுக்கலாம். இந்த உரத்தை 2 தொட்டிக்கு போட்டுக்குவோம். போட்டாச்சு. அதே மாதிரி எல்லா தொட்டிகளுக்கும் உரங்களை போட்டதுக்கப்புறம் இப்போ செடிகளை வெளியே எடுத்துக்குவோம். கன்றுகளை வெளியே எடுத்தாச்சு. இப்போ வந்து வேரெல்லாம் வெளியில் தெரியுது பாருங்கள். வேர் வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு பொறுமையாக மண்ணோட சேர்த்து எடுத்து ஒவ்வொரு செடியாக நடுவோம்.
இப்போ பாருங்கள், இந்த இடத்துல மண்ணும் உரமும் சேர்ந்த இந்த கலவையை கொஞ்சம் குழி பறிச்சுக்கிட்டு இந்த கண்ணை இதில் வச்சு இந்த குழிக்குள்ளே வச்சுட்டு உரத்தை போட்டு மூடிடுவோம். முதல்ல கம்ப்ளீட்டாக உரத்தை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே சுற்றிலும் இருக்கிற மண்ணை போட்டு மூடலாம். இந்த மாதிரி நடவு செய்து பாருங்கள். நீங்கள் செடிகளெல்லாம் உடனே நல்லா பிக்கப் ஆகி நல்லா வளரும். ரொம்ப அமுத்த வேணாம், லேசாக அமுத்தினா போதும். இங்கேயும் அது மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நடுவில் ஒரு குழி பறிச்சுக்கிட்டு இந்த கண்ணை வந்து அந்த குழிக்குள்ளே வச்சுக்கலாம். குழிக்குள்ளே வச்சுக்கிட்டு உரத்தை தான் முதல்ல சுற்றிலும் தள்ளணும். நடுவில் இருக்கிறது தான் உரம். உரத்தை தள்ளிட்டு அப்புறம் சுற்றிலும் இருக்கிற மண்ணை அதுக்கு மேலே தள்ளி விட்டுறணும். இங்கே ஒரு செடி இருக்கே, அது என்ன களை செடி அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இதெல்லாம் பசலைக்கீரை கன்று. கொஞ்சம் பெருசானதும் வேறு இடத்துல நட்டுருவோம். இந்த மாதிரி நட்டாச்சு. நட்ட உடனே லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தண்ணி கொடுத்துடலாம். மண் ஈர மண் முதல்ல ரொம்ப அடியில் வரைக்கும் வழியிற வரைக்கும் தண்ணி கொடுக்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி கொடுத்தோன்னா கன்று வந்து அழுகி போயிடும். இது போதும் இன்றைக்கி. இது வந்து ஒரு நாள் விட்டுட்டு அப்புறம் இதுக்கு தண்ணி கொடுப்போம். நல்லா செழிப்பாக வந்துடும். இப்போ சாயந்தரம் தான் நடுறோம். அதனால் இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காய் கன்றுங்களையும் நட்டுக்குவோம். இந்த தொட்டியில் வெண்டைக்காய் செடியை நட்டுக்கலாம். உரம் போட்டாச்சு. நடுவில் ஒரு குழியை எடுத்துக்கிட்டு செடியை அதில் நட்டுக்குவோம். செடியை வச்சுட்டு முதல்ல உரத்தை தள்ளிட்டு அப்புறம் மண்ணை தள்ளலாம். வாட்டர் கேனில் தான் வைக்கிறோம். ஏன் வெண்டைக்காய் செடி முதல்ல நிறையா போடல அப்படின்னாக்கா, எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் தக்காளியும் சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாரும் அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. அதனால் கொத்தவரங்காய் செடி போடுங்கன்னாங்க. சரி, விதைக்காவது ஆகட்டும் இந்த ஒரு கன்று அப்படின்னு இப்போ நடுறேன். கொத்தவரங்காய் விதை வாங்கி தான் போடணும். தண்ணியை ஊற்றிக்குவோம்.
மண் நல்லா ஈரமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றணும்னு சொன்னேன். அப்படி ஒரு மக்கு தண்ணி ஊற்றுனதுலே தண்ணி வெளியே கசிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள் கத்தரி கண்ணுலேருந்து. இப்போ எல்லா இந்த 2 தொட்டிலையும், அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3 தொட்டிலையும் கத்தரி கன்றுங்களை நட்டுட்டோம். வெண்டைக்காயையும் நட்டாச்சு. இப்போ வாங்க மஞ்சளை நடுவோம். மீதி இருக்க கத்தரி கன்றுங்களை இந்த இடத்துல வச்சு கொஞ்சம் மண்ணை போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருவோம். தொட்டிகள் காலியாக காலியாக நடவு செஞ்சுக்கலாம். மஞ்சள் நடுறதுக்கு இப்போ ஒரு க்ரோ பேக்கில் மண் தயாராக வச்சுருக்கேன் பாருங்கள். மண் எவ்வளோ பொலபொலன்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த தைப்பட்டத்துக்கு அறுவடை பண்ண மஞ்சளில் இந்த மாதிரி முளைப்பு வந்துக்கிட்டு இருக்கிற கிழங்குகளை எல்லாம், மஞ்சள் கிழங்குகளை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் இப்படி மண்ணை தோண்டிட்டு உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு எத்தனை செடி நல்லா வருதோ அத்தனை செடி நட்டுக்கலாம். இந்த ட்ரெயின் பூச்சி தாங்க ரொம்ப தொந்தரவு பண்ணுது. ட்ரெயின் பூச்சினால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. ஆனால் இந்த ட்ரெயின் பூச்சி நாம் போடுற விதைகளை எல்லாம் கடிச்சு கடிச்சு சாப்பிட்ருதுங்க. மறுபடியும் இந்த நிக்கோடாக்ஸ் வாங்கி போட வேண்டியதுதான். புகையில பவுடர் வாங்கி போட்டோன்னா, போன வருஷம் அதை தான் போட்டேன், கொஞ்சம் கேட்டுது. அது கூட ஒரு வீடியோவாக போட்டிருப்பேன். அது மாதிரி இந்த வருஷமும் போட வேண்டியதுதான். ஏன்னா நம்ம இது செடி வந்தவுடனே அடுத்த தொட்டியில் தான் ஒன்று ஒன்றா நட போகிறோம். அதனால் நெருக்கமாக இருந்தால் பரவாயில்ல, நமக்கு செடி வந்து வேர் வரணும், அதுதான் முக்கியம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு நல்லா மண்ணை போட்டு மூடிடலாம். மூடியாச்சு. மூடியாச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றி விட்டுறலாம். தண்ணி ஊற்றுனதும் மண் இலகுவானதும் அது அப்படியே உள்ளே போயிடும். கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ மஞ்சளும் முளைச்சி வந்துடும். இன்றைக்கி சாயந்தரம் வேலையில் இன்னும் ஒரே ஒரு வேலை கடைசியாக மீதி இருக்குங்க. இந்த வேலையும் முடிச்சிருவோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் வேஸ்ட் வச்சுருக்கோம். அடுத்து இந்த சில கிழங்குகள், பூக்கள் இதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த கிழங்குகள் எல்லாம் எங்கள் வீட்டில் அவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. சரி, அதனால் நாம் போட்டுடலாம், உரமாக்கிடலாம் அப்படின்ட்டு போடுறோம். கிச்சன் வேஸ்ட்டு நல்லா ஒரு நாள் காய வச்சுருக்கேன், இப்படி போட்டுக்குவோம்.
போட்டுக்கிட்டு மண் இங்கே இருக்குது, மண்ணை போட்டு தண்ணி ஊற்றிடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. கிச்சன் வேஸ்ட்டு எல்லாம் போட்டு மண் போட்டு தண்ணி ஊற்றி ஆச்சுங்க. இதை அப்படி மூடி வச்சுருவோம், இருக்கட்டும். இப்போ இன்றைக்கி இதோட இன்றைக்கி சாயந்தரம் வேலை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.